ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வாங்க. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். மகிழ்ச்சியா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நான் ஃபுல்லாக சாப்பிட்டேங்க. வாங்க லைவ்ல பேசலாம். ஹாய் ஹாய், வணக்கம். வாங்க வாங்க. யார் வந்திருக்கீங்க? சேட் பண்ணுங்க. சண்டே ஹாய் ஹாய் சண்டே, வா வா வா, உன்னைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். வந்து விட்டாயா? சுதாகர் அனிதா ஹாய் ஹாய் தங்கம், வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? சண்டே சாப்பிட்டியாப்பா? என்னப்பா சாப்பிட்ட? வகை வகையாக செருப்பு போட்டு அனுப்புறியேப்பா. ஒரு செருப்பு நாலஞ்சு செருப்பு எடுத்துனாலும் ரொம்ப நாளாக பிஞ்ச செருப்பே போட்டுட்டு அலையிறேன். ஒரு செருப்பு எடுத்து அனுப்புறியாப்பா? ஆ, செருப்பு எடுத்து அனுப்பு பார்ப்போம். எனக்கு உன் பேரை சொல்லி போட்டுட்டு அலையிறேன். மூணு பேர் இருக்கீங்க, சேட் பண்ணுங்க. இப்படியே அமைதியாக சைலண்டாக இருந்து என்ன பண்ணுறது? முகரையை காட்டி லைவ் போட்டால் தான் வியூவர்ஸ் வர மாட்டேங்குதுன்னு மூஞ்சியை காட்டாமல் உக்காந்துருக்கேன். இப்பயும் நீங்கள் இப்படி பண்ணீங்கன்னா எப்படி? சேட் பண்ணுங்க மக்களே, சேட் பண்ணுங்கோ. நடுஜாம பன்னெண்டு மணிக்கு லைவ் போட்டு உக்காந்துருக்கோம். காரணம் என்ன? Viewers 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 viewers.
வாங்கோ வாங்கோ லைவுக்கு வாங்க, லைவுக்கு வாங்க, லைவுக்கு வாங்க, சேட் பண்ணுங்க. ஹாய் சஞ்சீவ், வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Thank you, லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
இல்ல. ஏம்மா தூக்கம் வருதா? இல்லம்மா, எனக்கு தூக்கம் வருது.
விஎஸ் பிரியன், என்ன இருட்டா இருக்கு காய்ஸ். ஆமாங்க, புதுசாக வந்திருக்கீங்க, என்னோடய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இருட்டாக ஏன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, லைட்டு போட்டால் ஒரே பூச்சி தொல்லை அதிகமாக இருக்குது, வண்டா வருது, ஈசல் பறந்து வருது. அது மட்டும் இல்லாமல் நான் முகத்தை காட்டி லைவ் போட்டால் ஒரு ஒரு பெராணி கூட எட்டி பார்க்க மாட்டேங்கிறீங்க. அதனால தான் முகத்தை காட்டாமல் லைவ் போட்டிருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்க.
இருட்டாக இருக்கேன்னு பயந்துடாதீங்க. லைட்டு போட்டேன்னா அதுக்கு மேலே பயந்துருவீங்க. அதனால இருட்டாக இருக்கிறதே ரொம்ப நல்லது தான். மனசை பை தைரியமாக பலப்படுத்தி வச்சுக்கோங்க. திரு கைலாயம் ஹாய் ஹாய், வாங்க, வணக்கம், வந்தனம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? லைவ்ல நாலு பேர் இருக்கீங்க. நாலு பேர்த்துக்கும் இனிய இரவு வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைந்ததா மகளே? இந்த நாள் சூப்பரான நாளாக அமைந்தது. தங்களுக்கு எவ்வாறு அமைந்தது? என்னுடைய லைவுக்கு தாங்கள் சப்போர்ட் பண்ணவில்லை இவ்வளவு நாளாக, ஏன் என்று எனக்கு காரணம் தெரிய வைக்கவும். தங்கள் இந்த நேரத்தில் என்னுடைய லைவில் கலந்து கொண்டதுக்கு மிக்க மகிழ்ச்சி ஐயா. அன்பு மகளே இனிய வணக்கம். நலமா மகளே? நான் மிகவும் நலம். தங்களின் நலம் நலமறிய ஆவல். ஏன்மா மகளே நான் வரவில்லை? தெரியலையே, உங்களுக்கு தானே தெரியும் ஏன் வரவில்லைன்னு. தினமும் தவறாமல் வருகிறேன்மா மகளே. வரலைங்களே, கமெண்ட் பண்ணலையே. இரவு வணக்கம் தங்கச்சி. ராஜ்குமார் அண்ணா வாங்க வாங்க வாங்கண்ணா. வணக்கம் வணக்கம், இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்கண்ணா? நல்லா இருக்கீங்களா? உடம்பெல்லாம் நல்லா இருக்கா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? என்னாச்சு, ஏன் என் வீடியோ பக்கமே நீங்கள் வர்றதில்லை, லைவுக்கு வர்றதில்ல, வீடியோ கமெண்ட் பண்ணுறதில்ல, ஏன் இப்படி இருக்கீங்க? என்னாச்சு? நீங்களாம் இப்படி இருந்தீங்கன்னா நான்லாம் என்ன பண்ண முடியும்? வேறு வேறு சேனல்களில் இருந்து வருவேன்மா மகளே. அப்படிங்களா? சரி சரிங்க. எனக்கு தெரியாது இல்லை, இந்த பேர் வந்தால் எனக்கு தெரியும், வேறு வேறு பேர் வந்தால் எனக்கு தெரியாது, மன்னிச்சிடுங்க. நலமாக இருக்கேன், கொஞ்சம் வேலை. பரவாயில்லைங்கண்ணா, பரவாயில்ல. இப்போ வந்ததே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இருந்தாலும் என்னை மறந்துடாதீங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நேற்று முன்தினம் லைவில் இருக்கும்போது வேலு நாச்சியார் வந்தாரேம்மா மகளே. அப்படிங்களா? சரி சரிங்க. நான் வந்து சரியாக ஞாபகம் இல்லை எனக்கு. வேலு நாச்சியார் படித்த மாதிரி தான் இருக்குது, இருந்தாலும் அது உங்கள் ஐடின்னு தெரியல.
அனைவருக்கும் இரவு வணக்கம். இந்நேரம் லைவ் போட்டது அது நான் தான் மகளே. அப்படிங்களா? நன்றி நன்றி நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, இது போல் சப்போர்ட் பண்ணுங்க. ஆனால் வியூவர்ஸ் தான் போக மாட்டேங்குது. அதுதான் எனக்கு பெரிய கவலையாக இருக்குது. பார்த்து பத்திரமா இருங்க தங்கச்சி. நான் பத்திரமா தான் இருக்கேன். நீங்கள் நல்லா இருங்க, உடம்ப பார்த்துக்கோங்க, சந்தோஷமா இருங்க. எனக்காக கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கோங்க. உங்களுக்காக நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். ராஜேந்திர சோழன் கங்கை கொண்ட சோழபுரம் ஐடியில் வந்தேனேமா மகளே. இல்லைங்களே, இவ்வளோ பெரிய நீளமான பேர் வரவே இல்லையே. என்னமோ எல்லாரும் மறக்காமல் கொஞ்சம் எனக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா பரவாயில்ல. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்நேரத்தில் லைவ் போட்டிருக்கேன் பாருங்கள், நாலே நாலு வியூஸ் தான் இருக்குது. நைட் ரெண்டு மணிக்கு லைவ் போட்டாலும் என்னோடய சேனல் மட்டும் நாலஞ்சு பேர்த்த தாண்டாது. அது ஏன்னு தான் தெரியல. விக்னேஷ் ஹாய் அம்மா. ஹாய் தங்கம், வாங்க வாங்க. எப்படிம்மா இருக்கீங்க விக்னேஷ் செல்லம்? சுதா வாங்கடா செல்லம், எப்படிடா இருக்கீங்க? ஹாய் அக்கா. எஸ்டர்டே உங்களுக்கு மெசேஜ் பண்ணிட்டா பண்ணிட்டு இருந்தேன், நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணலை. உங்கள் கூட காய் அக்கா. தங்கம் எனக்கு காட்டலடா தங்க புள்ள, காட்டினா நான் படிச்சிருவேன்டா. விக்னேஷ் கம் வீடியோ சேட் அம்மா. Thank you தேங்க்யூப்பா. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அது உங்களுக்கு மட்டும் இல்லைம்மா மகளே, நிறைய பேருக்கு இது போல் இது போல்தான் மகளே இருக்கிறதுமா மகளே. அப்படிங்களா? சரிங்க. ஆனால் எல்லாரும் என் மேலே கோவப்படுறாங்க நான் ரெஸ்பான்ஸ் பண்ணலைன்னு. எனக்கு வர்ற வியூஸே நீங்கள் தான் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் தான் வர்றீங்க. நான் அதையும் படிக்காத அளவுக்கு நான் என்ன அவ்வளோ பெரிய ஆளா? கமெண்ட் எப்படா வரும்னு கண்ணில் விளக்கெண்ணெய் விட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கிறேன்டா தங்கம். அப்படியெல்லாம் நினைக்காதம்மா சுதா பிள்ளை. ரெஸ்பான்ஸ் பண்ணாமையெல்லாம் நான் இருக்கவே மாட்டேன் தங்கம் ஒரு நாளும். எனக்கு ஸ்க்ரீனில் மெசேஜ் வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக படிச்சிருவேன். ஆனால் மெசேஜ் நீங்கள் பண்ணுறது எனக்கு காட்டாமல் இருந்துச்சுன்னா மெசேஜ் ஃபார் ஹோல்டுன்னு வந்துடும். சாப்பிட்டாச்சாம்மா? சாப்பிட்டாச்சு தங்கம். ஒரே ஈசல், அதனால தான் லைட்டை ஆஃப் பண்ணிட்டேன்.
அக்கா மேலே கோவப்பட்டீங்கன்னா நான் என்னம்மா பண்ணட்டும்? சாப்பிட்டாச்சாம்மா? சாப்பிட்டாச்சு தங்கம். சுதா தங்கம், அப்படிலாம் கோவப்படக்கூடாதுடா. அக்கா பாவம் இல்லையா? ம், பாவம் தானே அக்கா. அப்படிலாம் கோவப்படக்கூடாதுடா தங்கம். எனக்கு காட்டுனா நான் படிச்சிருவேன்டா மெசேஜ். சுத்தமாக மெசேஜே காட்டலம்மா. அக்கா உண்மைதான் சொல்கிறேன். இன்னொருத்தர் வருவார்ல மணி மாறன்னு சொல்லி, அவரும் அப்படித்தான் மெசேஜ் படிக்க மாட்டேங்கிறீங்க, இனிமேல் உங்கள் லைவுக்கே வரல அப்படின்னு சொல்லி போயிட்டாரு. சரி, அது அவரோட விருப்பம், நம்ம என்ன செய்ய முடியும். ஓகே, டுடே என்ன ஸ்பெஷல்? ஒரு ஸ்பெஷலும் இல்லைப்பா, முட்டை குழம்பு தான். முட்டை குழம்பு விக்னேஷ் சாப்பிட்டாச்சு. மதியானம் வைக்கும் போதே நைட்டுக்கும் சேர்த்து வச்சாச்சு. சாப்பிட்டு இப்போ லைவில் உட்காந்துருக்கேன். இதுக்கு முன்னாடி ஒரு பத்து மணி ஒம்பது மணி போல் லைவ் போட்டேன். இதே மாதிரி நாலு வியூவர்ஸ் தான் இருந்துச்சு. அப்புறம் சரி கொஞ்சம் நேரம் கழிச்சாவது போட்டு பார்ப்போம், அப்போ ஃப்ரீயாக எல்லாம் செல்லு பார்த்துட்டு தானே இருப்பாங்க, அப்போயாவது லைவுக்கு வருவாங்களான்னு சொல்லி இந்நேரத்தில் வந்தால் இப்பயும் அதே தான். இப்போ ஒருத்தவங்க தான் இருக்காங்க. நோ வெரி அம்மா, என்னப்பா பண்ணுறது? கவலைப்படாமல் என்ன செய்ய முடியும்? இப்படி பண்ணுதே இந்த லைவு, அதுதான் கவலையாக இருக்குது. சரி பார்ப்போம், நமக்குன்னு ஒரு நேரம் வரும், அது எப்பன்னு தெரியல. ஏதாவது ஒரு வீடியோக்காவது ஒரு ஆயிரம் வியூஸ் போனால் கூட பரவாயில்ல, ஒரு பத்து காசு இருபது காசு ஏறுமோ என்னமோ. இப்படி நாலு அஞ்சு ரெண்டு ஒன்று இதை தாண்ட மாட்டேங்குது, என்ன கிறகமோ தெரியல. சரி பார்ப்போம், இந்த காலம் இப்படியேவா போயிடும். அன்பு மகளே நலமாய் இனிய இரவு வணக்கம்மா மகளே. நன்றி நன்றி. நான் நலம், உங்களை நலமறிய ஆவல். லைக் போட்டு விட்டேன்மா மகளே. Thank you thank you. நன்றி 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 நன்றி. தொடர்ந்து இது போல் சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் வந்து லைக் போடுறதுனால எனக்கு பணங்காசெல்லாம் எதுவும் கிடைக்காது. வந்து பார்த்தீங்கன்னா என் சேனல் வந்து ரெக்கமெண்ட் ஆகும். அப்படி என்ன பத்து இருபது லைக்கு கூட வர்றதில்ல, ஒரு பத்து லைக்கு கூட வர்றதில்ல. நானும் இந்த ப மூணு வாரமாக லைவ் போட்டுட்ருக்கேன். Vignesh hi hi, I like you, thank you தேங்க்யூப்பா. இப்போது தான் மகளே திருக்கைலாயம் சேனலில் வந்தேன்மா மகளே. ஆமாம் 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 ஆமாம், அதில் வந்தீங்க, அதுக்கு லைக் போட்டிருப்பீங்க, இப்போ இதுலேயும் லைக் போட்டிருக்கீங்க. நன்றி நன்றி. என் மேலே இவ்வளோ பாசமும் அக்கறையும் அனுசரணையாக இருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. நான் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும்.
விக்னேஷ் தங்கம், என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? வருகிறார் வருகிறார் வேலுநாச்சியார் வருகிறார். வரட்டும் வரட்டும், நலம் நலம், சந்தோஷம், மிக்க மகிழ்ச்சி, வரட்டும். யார் வந்தாலும் மனசுக்கு சந்தோஷம்தான். வாங்க. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சுப்பா. இது வரைக்கும் சாப்பிடாம இருந்தா என்ன ஆகுறது? அதான் சாப்பாட்டு விஷயத்துலலாம் கரெக்டாக சாப்பிட்ருவேன். எனக்கு சோறு தான் முக்கியம். எது எப்படி இருந்தாலும் என்னால் பசி தாங்க முடியாது. நான் எப்போ பார்த்தாலும் சோத்து சட்டியில் கை வச்சுக்கிட்டே தான் இருப்பேன். நான் ஒரு சோத்து பிரியர். நீ ஜாலியாக இருக்கன் இருக்கும் இருக்கணும் அம்மா. நன்றி நன்றிப்பா நன்றிப்பா தங்கம் நன்றிப்பா. ஒருத்தருமே இல்லை லைவ்ல, எல்லாம் வெளியில் போயிட்டீங்க. நானும் போயிட்டு வரட்டா? சொல்லுங்க. லைட் ஆன் பண்ணு அம்மா. ஈசல் வருது தங்கம். I want is see you. I will support you அம்மா. Thank you thank you Thangam. I your son. Thank you thank you செல்லம். எனக்கு ஆம்பளை பையன் இல்லையேன்னு தான் நான் கவலைப்பட்டுட்டு இருந்தேன். ரொம்ப ரொம்ப நன்றிப்பா நன்றிப்பா. I will support you. Thank you தேங்க்யூப்பா.
சூப்பர் சாட் கொடுங்க யாராவது ப்ளீஸ். ஏன்னா என்னோட சேனலுக்கு தான் யாருமே சூப்பர் சாட்டே பண்ண மாட்டேங்கிறீங்க. வியூவர்ஸ் வந்தால் தானே சூப்பர் சாட் பண்ணுவீங்க. அன்பு மகளே நலமா? இனிய இரவு வணக்கம் மகளே. நன்றி நன்றி. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? லைக் போட்டு விட்டேன்மா மகளே, நன்றி. வேற வேறு ஐடியிலிருந்து எனக்கு எவ்வளோ லைக் போடுறீங்க நீங்கள் ஒரு ஆளே, ரொம்ப சந்தோஷம். சூப்பர் சாட் கொடுங்க யாராவது. வியூவர்ஸே வரமாட்டேங்குது எனக்கு. இப்போ பணமும் நிறைய ஏறவும் மாட்டேங்குது. பைசாக்கு அஞ்சு பைசா பத்து பைசா ஏறி வருகிறார் வருகிறார் வீரபாண்டிய கட்டபொம்மன் வருகிறார். Thank you thank you. Veerapandian Kattabomman வரட்டும் வரட்டும். அவர்கிட்டயாவது கொஞ்சம் நன்கொடை வாங்கலாம்.